மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு இருந்த தொல்லைகள் விலகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். மனசில் உள்ள குழப்பங்கள் விலகி மனசு தெளிவாகும். உங்கள் வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். எதிரிகளை இன்றைக்கி நீங்கள் வீழ்த்துற நாள். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியத்தை நிறைவேற்றுற நாள். உங்கள் பேரண்ட்ஸோட ஆலோசனையை கேட்குறது நல்லது. வேலை பார்க்குற இடத்துல உங்களோட ஸ்டேட்டஸ் அதிகமாகும். பழைய பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு முடிவுக்கு வரும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறதுனால எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்யுங்க. நிதானமாக செயல்படுங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். தேவையில்லாத அலைச்சல் குழப்பங்கள் இருக்கும். அதனால் இன்னைக்கு கவனமாகவே இருங்க. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட இருந்த பிரச்சனை சரியாகும். பொருளாதார பிரச்சனை சரியாகும். நீங்கள் எடுக்கிற விஷயத்தில் இன்றைக்கி ஜெயிப்பீங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். தேக ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் சரியாகும். சத்துருக்களை வீழ்த்துவீங்க. பிளான் பண்ண காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட வருமானம் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக செயல்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கி விலகும். உங்களோட தேவையில்லாத செலவுகளெல்லாம் கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பீங்க. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல தகவல் வந்து சேரும். பிளான் பண்ண விஷயத்தை சரியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் அமோகமாக கிடைக்கும். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இன்றைக்கி. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படணும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் சில தடங்கள் ஏற்படலாம். மனசில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். பெரியவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. ரிலேட்டிவ்ஸால் உங்களுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் போல்டாகவும் கான்ஃபிடென்ஸாகவும் செயல்படுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி காட்டுவீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். ரொம்ப நாளாக உங்களுக்கு நீடிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனை இன்றைக்கி தீரும். வருமானம் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு மனசில் உள்ள குழப்பம் பயம் எல்லாம் விலகும். தடைப்பட்டிருந்த விஷயமெல்லாம் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட வருமானம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி கடனை பூரா அடைச்சி முடிப்பீங்க. ஃபேமிலி மேலே இன்றைக்கி அக்கறையாக இருப்பீங்க. உங்களுக்கு வசூலாக வேண்டிய க பழைய பாக்கி எல்லாம் வசூலாகும்.
கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. வியாபாரத்தில் புது ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணுவீங்க. செலவுகள் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களோட செயல்களில் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு தடங்களாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நல்லபடியாக நிறைவேறும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இன்றைக்கி. மீனராசி. மீனராசிக்காரங்க நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக செயல்படுவீங்க. நினச்ச காரியத்தை செஞ்சு காட்டுவீங்க. வியாபாரத்தில் லாபம் அமோகமாக கிடைக்கும். உங்கள் முயற்சி எல்லாம் இன்றைக்கி ஜெயிக்கிற நாள். உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறதுனால இன்றைக்கி சந்தோஷமாக இருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.